அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. உள்ளுக்குள் இருக்கின்ற காயங்கள் அத்தனையும், உள்ளுக்குள் இருக்கின்ற காயங்கள் அத்தனையும் வெளிக்காட்ட முடியாமல் வேதனையை தந்தாலும், வெளிக்காட்ட முடியாமல் வேதனையை தந்தாலும், உள்ளத்தில் உறுதியுடன் உலகுக்கு காட்டாமல், உள்ளத்தில் உறுதியுடன் உலகுக்கு காட்டாமல், உள்ளேயே புதைத்து வைத்து உவகை பூத்து சிரிப்பவர்கள் உலகெங்கும் பலர் உண்டு, உயர்ந்தவர்களும் அதில் உண்டு. உள்ளுக்குள் இருக்கின்ற காயங்கள் அத்தனையும் வெளிக்காட்ட முடியாமல் வேதனையை தந்தாலும், உள்ளத்தில் உறுதியுடன் உலகுக்கு காட்டாமல் உள்ளேயே புதைத்து வைத்து உவகை பூத்து சிரிப்பவர்கள் உலகெங்கும் பலர் உண்டு, உயர்ந்தவர்களும் அதில் உண்டு. இதுபோன்று இருப்பவர்கள் இன்முகமாயிருந்து கொண்டு, இதுபோன்று இருப்பவர்கள் இன்முகமாயிருந்து கொண்டு அத்தனையும் உள்ளடக்கி ஆழ்மனதில் பதித்தபடி அகிலத்தில் வாழ்வதெல்லாம் அத்தனையும் எளிதல்ல. அவ்வாறு இருந்து அகமகிழ்ந்து சிரிப்பவர்கள், அவ்வாறு இருந்து அகமகிழ்ந்து சிரிப்பவர்கள் புறமுதுகு காட்டாமல் புன்னகை சிந்திடுவர். புது புது திறமைகளை புதிதாக கொண்டு வந்து, புது புது திறமைகளை புதிதாக கொண்டு வந்து புவி மண்ணில் செயல்படுத்தி புவி போற்ற உயர்ந்திடுவர். எதையும் தாங்கும் இதயமாக எத்தனை தான் துயர்வரினும், எதையும் தாங்கும் இதயமாக எத்தனை தான் துயர்வரினும் அத்தனையும் எதிர்த்து நின்று வித்தகராய் வாழ்ந்திடுவர். உள்ளிருக்கும் காயத்தையும் ஒவ்வொன்றாய் ஆற்றிடுவர், உள்ளிருக்கும் காயத்தையும் ஒவ்வொன்றாய் ஆற்றிடுவர். காயங்கள் ஆறினாலும் காலங்கள் மாறினாலும், காயங்கள் ஆறினாலும் காலங்கள் மாறினாலும் நினைக்கின்ற போதெல்லாம் நெஞ்சத்தில் வலி வந்து நீங்காத இடம் பிடிக்கும் நிழலாடும் மனதிற்குள். நினைக்கின்ற போதெல்லாம் நெஞ்சத்தில் வலி வந்து நீங்காத இடம் பிடிக்கும் நிழலாடும் மனதிற்குள். பட்டபாடு அத்தனையும் எட்டி எட்டி தினம் பார்க்கும், பட்டபாடு அத்தனையும் எட்டி எட்டி தினம் பார்க்கும். காயங்கள் மறைந்தாலும் கவலைகள் மறையாது.
உள்ளுக்குள் இருக்கின்ற காயங்கள் அத்தனையும் வெளிக்காட்ட முடியாமல் வேதனையை தந்தாலும் உள்ளத்தில் உறுதியுடன் உலகுக்கு காட்டாமல் உள்ளேயே புதைத்து வைத்து உவகை பூத்து சிரிப்பவர்கள் உலகெங்கும் பலருண்டு, உயர்ந்தவர்களும் அதில் உண்டு. இதுபோன்று இருப்பவர்கள் இன்முகமாய் இருந்து கொண்டு அத்தனையும் உள்ளடக்கி ஆழ்மனதில் பதித்தபடி அகிலத்தில் வாழ்வதெல்லாம் அத்தனையும் எளிதல்ல. அவ்வாறு இருந்து அகமகிழ்ந்து சிரிப்பவர்கள் புறமுதுகு காட்டாமல் புன்னகை சிந்திடுவர். புது புது திறமைகளை புதிதாக கொண்டு வந்து புவி மண்ணில் செயல்படுத்தி புவி போற்ற உயர்ந்திடுவர். எதையும் தாங்கும் இதயமாக எத்தனைதான் துயர்வரினும் அத்தனையும் எதிர்த்து நின்று வித்தகராய் வாழ்ந்திடுவர். உள்ளிருக்கும் காயத்தையும் ஒவ்வொன்றாய் ஆற்றிடுவர். காயங்கள் ஆறினாலும் காலங்கள் மாறினாலும் நினைக்கின்ற போதெல்லாம் நெஞ்சத்தில் வலி வந்து நீங்காத இடம் பிடிக்கும் நிழலாடும் மனதிற்குள். பட்டபாடு அத்தனையும் எட்டி எட்டி தினம் பார்க்கும், பட்டபாடு அத்தனையும் எட்டி எட்டி தினம் பார்க்கும். காயங்கள் மறைந்தாலும் கவலை என்றும் மறையாது, காயங்கள் மறைந்தாலும் கவலைகள் என்றும் மறையாது. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.